ஒத்த காக்கா ஊட்ட சுத்தினா என்ன? ஒத்த காக்கா மட்டும் கத்திக்கிட்டு ஊட்ட சுத்திக்கிட்டே இருக்குது, அதுக்கு காரணம் என்ன?
தெரியலைங்கம்மா.
பெரிய காரியம் வரும்னு சொல்லுவாங்க.
தெரியலம்மா.
ஏதாவது பிரச்சனைம்பாங்க.
சாவு செய்தி வரப்போது,
அதான் ஏதாவது பிரச்சனை வரும்.
ம்.
பிரச்சனை தேடி வருது, நம்மளுக்கு யாரோ என்னமோ செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
சரி.
ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது, சாமத்தில் வந்து கோட்டானும் ஆந்தையும் கத்துதுங்கிறாங்க. என் வீட்டு மேலே கத்துனுச்சு, என் இடத்துல கத்துனுச்சுங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கும் ஆகாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆவாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
மின் எச்சரிக்கை.
ஆ.
ஆந்தங்கிறவ நல்லதுதான், தெய்வத்தோட வாகனம், ஒரு லட்சுமியோட வாகனம் அந்த ஆந்தை, மகாலட்சுமியோட வாகனம் தான் ஆந்தை.
ஆ.
நம்மளை விட்டு லட்சுமி வெளியே போகிறா, நம்மளுக்கு தத்திரம் வந்து உட்காந்து நம்ம வீட்டில் பிரச்சனை வருதுன்னு சொல்றதுக்கு தான் ஆந்தை வந்து கத்துது. லட்சுமியோட வாகனமே வந்து கத்துது நம்மளுக்கு முன்னால். ரெண்டாவது அறிகுறி, நான் இன்னைக்கு ரோட்டில் போகும்போது சர்பத்தை பார்த்தேன், அந்த சர்பம் நம்மளை துரத்துனுச்சுங்கிறாங்க. என்ன காரணம்? அதனால என்ன பிரச்சனை? இதுக்கெல்லாம் ஒரு கால அவகாசங்கள் இருக்குது. புரியுதா? அது ஒத்த பிராமணனை பார்க்கக்கூடாது,
ம்.
ஒத்த பிராமணனை பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குதுடாப்பா. அந்த அந்த கணக்கு பிரகாரம் அதே மாதிரி கருப்பு பூனை நம்ம போகும்போது இடது பக்கம் போகக்கூடாது, வலது பக்கம் போனால் நல்லது. இந்த மாதிரி சாங்கியங்கள் இருக்குது, சம்பிரதாயங்கள் இருக்குது. இதை கடைபிடிச்சவன் எல்லாமே முன்னேறி இருக்கிறான், எத்தனை இடத்துக்கு எப்படியோ ஜெயிச்சிருக்கிறான். நாம் அதை யாரும் இப்போ கடைபிடிக்கிறது இல்லை.
ஆமாம்.
எந்திரிக்கிறோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், தெய்வத்துக்கு நல்லா இருக்கிற தெய்வமே நான் நல்லா இருக்கிறேன், அவ்வளோதான். தெய்வத்துக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேட்குறோம், போயிடுறோம். ஆனால் முற்காலத்தில் நம்மளுடைய பண்டைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, குளத்துல குளிப்பாங்க.
ம்.
குளத்துல குளிச்சு இது என்ன திருநீர், இது அள்ளி சூரிய நமஸ்காரம் பண்ணி திருநீரை பூசுவாங்க. கிரகங்கள் சூழ்நிலை பிரகாரம் வாழ்க்கை நடத்தினாங்க. இந்த மாதிரி கால அவதாகங்கள்லாம் பார்த்தாங்க. இன்னும் இந்த மழை ஏன் பெய்யல, இந்த மாதிரி என்ன சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ யாருமே அதை செய்யறதில்ல. இதனால மனிதர்களுக்கு இருக்கிற நோய் அதிகமாகுது. மனிதனோட வாழ்வாதாரம் ரொம்ப சிரமத்தில் இருக்குது. குடும்பத்துல பல சிக்கல்கள் உண்டாகுது. முதல்ல நாம இருக்கிற இடத்துல சூரியனை முதல்ல வழிபாடு பண்ணுங்க. யாரெல்லாம் சூரியனை வழிபாடு பண்றீங்க? இல்லையே, யாரோ 100ல ஒருத்தங்க தானே பண்றீங்க. யாராவது பண்ணீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பண்ணிட்டு இருக்கேம்மா.
ஆமா, பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டே பேர் அதிகாலையில் எந்திரிச்சு சூரியனை யார் வழிபாடு பண்றோம்? பண்ணலையே. நாம தான் எந்திரிக்கவே இல்லையே, அதிகாலத்துல நம்ம எந்திரிக்கிறது இல்லையே. இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க முதல்ல மக்கள். அந்தி பொழுதுல சூரியனை வழிபாடுறவங்க இருக்கிறாங்க, அதிகாலையில சூரியனை வழிபாடுறவங்களும் இருக்கிறாங்க. அதிகாலை நீ குளிக்கிற குளிக்கல, பல் துலக்கிற துலக்கல, மனம் சுத்தமா இருந்தா சூரியனை பார்த்து கும்பிட்டா நம்ம எதிரி விலகி போயிடுவான். முதல்ல அந்த கடமைக்கு வாங்க ஐயா.